Kanyakumari மாவட்டத்தின் பள்ளியாடி கிராமத்தைச் சேர்ந்த ஜெயக்குமாரும் விஜயகுமாரும் சகோதரர்கள். இருவருக்கும் சிறு வயதில் இருந்தே நரம்பு பிரச்சனை ஏற்பட்டு நடக்க முடியாமல் தவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சகோதரர்கள் இருவருமே இதனால் படுக்கையிலேயே இருந்திருக்காங்க. இந்த நிலையில் இவர்களின் மூத்தவரான ஜெயக்குமாருக்கு அண்மையில் திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்திற்கு திருநெல்வேலி மாவட்டம் பருத்திக்காடு கிராமத்தைச் சேர்ந்த சிவகுல தேவியும் வந்திருந்தார். அப்போதுதான் அவர் படுத்த படுக்கையாக இருக்கும் விஜயகுமாரை பார்த்தார். இயல்பிலேயே இப்படி ஒருவருக்கு வாழ்க்கை துணையாகி சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த சிவகுல தேவி விஜயகுமாரை பார்த்ததும் காதல் வயப்பட்டார். விஜயகுமாருக்கும் காதல் மலர்ந்தது. தொடர்ந்து இரு வீட்டார் சம்மதத்துடன் 24 ஆண்டுகளாக படுக்கையில் இருந்து வரும் விஜயகுமாரை திருமணம் செய்தார் சிவகுலதேவி. விஜயகுமார் படுக்கையில் படுத்துக்கொண்டே தாலி கட்டினார். அவர் மணமகனுக்கான பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு படுக்கையில் இருந்தே தாலி கட்டியதை பார்த்த உறவினர்கள் நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்த்துக்களையும் இந்த மணமக்களுக்கு பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.